முதல் வாசகம். பிற இனத்தவராகிய நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாய் இருக்க அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை திருவசனங்கள் 1-7 முடிய. கடவுளின் அன்பை பெற்று இறைமக்களாக அழைக்கப்பட்டுள்ள உரோமை நகர மக்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனாக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவனும் ஆகிய பவுல் எழுதுவது: நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. நற்செய்தியை தருவதாக கடவுள் தம் இறைவாக்கினர் வழியாக ஏற்கனவே திருமறை நூலில் வாக்களித்திருந்தார். இந்த நற்செய்தி அவருடைய மகனை பற்றியதாகும். இவர் மனிதர் என்னும் முறையில் தாவீதின் வழிமரபினர். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன். இவர் இறந்து உயிர்த்தெழுந்ததால் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது. இவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பிற இனத்தார் அனைவரும் இவர் மீது நம்பிக்கை கொண்டு இவருக்கு கீழ்ப்படியுமாறு இவர் பெயர் விளங்க இவர் வழியாகவே நாங்கள் திருத்தூது பணி செய்வதற்குரிய அருளை பெற்றுக்கொண்டோம். பிற இனத்தவராகிய நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாய் இருக்க அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. செய்தி வாசகம். யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறைத்திரு வசனங்கள் 29-32 வரை. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது: இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாயிருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் மரியன்னையின் புகழ்பாக்களில் வருகின்ற 10வது புகழ்வரியான மகா அன்புக்கு பாத்திரமான மாதாவே என்கிற புகழ்வரியை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த உலகத்தில் அன்பு ஒன்று மட்டுமே உயர்ந்தது. எவ்வளவோ அன்பு இருக்கிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளை அன்பு செய்கிறார்கள், தோழர்கள் தோழிகளுக்கிடையே நட்பு, இன்னும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்வது என்று சொல்லி பல வகையான அன்பின் மாதிரிகளை நாம் பார்க்கின்றோம். ஆனால் தாய்க்கும் சேய்க்குமான அன்பு மிக உயர்ந்த உன்னதமான அன்பு. இதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் கூட நாம் அதை பார்க்கிறோம். நாம் நம்முடைய தாயை மிக அதிகமாகவே அன்பு செய்கிறோம். தாயின் அன்புக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. அதையெல்லாம் உணர்ந்திருக்கிறோம். நமது அன்பு தாய் மரியாள் நம்மையும் அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவையும் நிறைவாக அன்பு செய்கின்றார். கற்புலனாகாத கடவுளை நம்முடைய கண்களுக்கு முன்பாக காட்சி கொடுக்க செய்தவர் அன்னை மரியா. இது அன்பினுடைய வெளிப்பாடு. வரலாற்றில் காலம் கடந்திருக்கிற கடவுளை வரலாற்றுக்குள்ளாக கொண்டு வந்த உன்னதமான அன்பு அன்னை மரியாவின் அன்பு. இந்த அன்பு உண்மையிலேயே ஈடு இணையற்றது. அன்பின் நிமித்தமாகத்தான் அன்னை மரியா தன்னுடைய மகனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்து கொடுக்கிறார். அப்படி என்றால் அன்பு அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். நாமும் அவரை அன்பு செய்ய வேண்டும். மகனும் அவரை அன்பு செய்கின்றார். ஆகவே அன்புக்கினியவர்களை இந்த நாளில் நம்முடைய மனதுக்குள்ளாக கொண்டு வருவோம். அன்னை மரியாளுடைய அன்பு மிகப்பெரிய அன்பு. சாதாரண தாயினுடைய அன்பை விட பல மடங்கு உயர்ந்த அன்பு. அந்த அன்பு சும்மா இருப்பது கிடையாது. அது செயலுடையம் பெறுகிறது. அது பல வடிவங்களில் தன்னுடைய அன்பை எண்பித்து காட்டுகிறது. அன்னை மரியாவும் நம்மையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் நம்முடைய அன்பு அந்த அன்னை மரியாவை பொறுத்த மட்டில் எங்கனம் இருக்கிறது? சிந்திப்போம். இந்த நாளை தொடங்குவோம். மன்றாடுவோமாக.
அன்பே உருவான இறைவா, மகா அன்புக்கு பாத்திரமான மாதாவே என்கிற புகழ் வரியை சிந்திக்கின்ற இந்த நாளில் அன்னை மரியாவினுடைய அன்பை நாங்கள் உய்த்துணரவும் அந்த அன்புக்கு பிரமாணிக்கமாய் இருக்கவும் எங்களுக்கு ஆசி அளித்தருளும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவை போற்றவும் புகழவும் அவருடைய பரிந்துரை வழியாக நலவாழ்வு பெறவும் ஆசி அளித்தருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்.